Finished!
Lord. Pastor, எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணீங்க பாஸ்டர். என் பேர் குணசுந்தரி. எனக்கு வந்து 15 நாளாக உதிரப்போக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னு உங்களை ஜெபம் பண்ண சொன்னேன் பாஸ்டர். எனக்கு இப்போ அது குணமாயிடுச்சு. இயேசுவுக்கு கோடான கோடி நன்றி. உங்களுடைய சேவை இன்னும் பெருகணும் பாஸ்டர். Thank you pastor.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயும் என்று பெயரிட்டான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் அல்ல, தேவனே உங்களை பலுக பண்ணுகிறவர். அதுவும் எந்த இடத்தில் யோசேப்பை போல் நீங்கள் அடிமைப்பட்டு இருந்தீர்களோ, எந்த தேசத்தில் நீங்கள் அவமானப்பட்டு இருந்தீர்களோ, எந்த இடத்தில் மறக்கப்பட்டு இருந்தீர்களோ, அதே இடத்தில் உங்களை அவர் பலுக பண்ணுவார். இதைத்தான் யோசேப்பு சொல்லுகிறான், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில். ஆம் பிரியமானவர்களே, அதுதான் எல்லாம் வல்ல இறைவனின் இணையற்ற திட்டம். எப்படி யோசேப்பு சிறையில் அடைத்த போத்திபாரின் மனைவி முன்னால் அரியணை ஏறினானோ, உதாசீனப்பட்டு மறந்து போன பானபாத்திரக்காரன் முன்பு பதவி ஏறினானோ, அதுதான் சிறுமைப்பட்ட தேசத்தில் சீர்பெறுவது. பிரியமானவர்களே, யோசேப்பின் தேவன் உங்களின் தேவன். நீங்கள் கூட அவரின் உள்ளத்திற்கு யோசேப்பு தான். உங்களை அவர் அணைத்து கொண்டே இருந்தாலும் உங்கள் உயர்வை பற்றி நினைத்து கொண்டுதான் அவர் இருக்கிறார். பானபாத்திரக்காரனிடம் கெஞ்சிய யோசேப்பின் அவிசுவாசம் இங்கே மன்னிக்கப்பட்டது. தகப்பன் கண்களில் குறைவுகளால் ஒதுக்கப்பட்ட மகன் உண்டோ? குறைவுகள் மறக்கப்பட்டது. பாசம் அவனை பரவசப்படுத்த திட்டமிட்டு விட்டது. உங்கள் பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மன்னிக்கப்பட்டு விட்டது. பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன் என்று யோவான் 1 யோவான் 2:12 எழுதுகிறார். என்றைக்கு உங்களை இயேசு கிறிஸ்துவின் பெயரில் தன்னோடு இணைத்து கொண்டாரோ அன்றைக்கு உங்களை தன்னோடு அணைத்தும் கொண்டார். இனி உங்கள் வாழ்வில் மகிமைப்படுவார். உங்கள் வாழ்க்கையை தலையாக்குவார். நிந்தனைக்கு பயந்து ஓடிப்போகிறவர்களைப் போல ஓடிப்போகாதிருங்கள். உறுதியாய் நில்லுங்கள். ஏனென்றால் நீங்கள் சிறுமைப்பட்ட தேசத்தில்தான் பெருமைப்பட போகின்றீர்கள். ஒருவனும் தொடாதிருந்தும் துன்மார்க்கர் ஓடிப்போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாய் இருக்கிறார்கள் என்று நீதிமொழிகள் 28:1 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, உங்களை அவர் அணைத்து கொண்டு இருந்தாலும் உங்கள் உயர்வை பற்றி தான் அவர் நினைத்து கொண்டே இருக்கிறார் என்பதுதான் உண்மை.
ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவரே, உன்னதமானவரே, எங்கள் பரலோக தெய்வமே, உயர்ந்தவரே, மகா பெரியவரே, எங்கள் மேல் கிருபை கொண்டவரே, அக்கறை கொண்டவரே, ராஜா, எங்களை உயர்த்த சித்தம் கொண்டவர், எங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறவர், ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறவர், அற்பமாய் நினைக்கிற எங்களை கொண்டு ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர் நீர் ஒருவரே அப்பா. உம்மை போல வேறொரு தேவன் கிடையாது, உம்மை அல்லாமல் வேறொரு தெய்வமும் கிடையாது. உயர்ந்த எங்கள் தெய்வத்தை இந்த காலை வேளையிலே நான் உயர்த்துகிறேன். எங்கள் ராஜாதி ராஜாவை, எங்கள் யூத ராஜ சிங்கத்தை நான் உயர்த்துகிறேன் அப்பா. எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர், எங்களை விடுதலையாக்கும்படி தம்மையே தியாகமாக ஒப்பு கொடுத்தவர். அமராஜேசப்பா, எங்கள் வாழ்க்கை நன்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக உம்மையே ஜீவபலியாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சுவாமி. இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து உண்மையாய் உத்தமமாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய மகத்துவமுள்ள கரம் அமரட்டும் சுவாமி. அளவில்லாத உம்முடைய கிருபை இந்த காலை வேளையிலும் அது ஊற்றப்படட்டும். நித்தமும் புதிய கிருபையை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்தி அந்த நாள் முழுவதும் நீர் நடத்துகிறீர். அந்த புதிய கிருபையை இந்த காலை வேளையிலே நீர் ஊற்றுவீராக. இந்த நாளுக்கான கிருபையை நீர் எங்களுக்கு தருவீராக ராஜா. உடைந்த உள்ளங்களை தேற்றுகிறவர், தள்ளாடுகிற முழங்கால்களை நிமிர பண்ணுகிறவர் அப்பா. ஹல்லேலூயா. பலனற்றவர்களுக்கு பலனை தருகிறவர் சுவாமி. வியாதியாய் இருக்கிறவர்களை விடுதலையாக்குகிறவர். பிசாசின் கட்டுகளிலிருந்து அப்பா அவர்களை முழு விடுதலையோடு கூட ராஜா சமூகத்துக்கு முன்பதாக நிற்கச் செய்கிறவர். வானாதி வானங்களும் கொள்ளாத அந்த தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையிலும் எங்கள் மத்தியில் நீர் இறங்கி இருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் நீர் இறங்கி வருகிறீர், உமக்கு நன்றி அப்பா. உம்மை ஆராதிக்க அப்பா வாய்களை ஏறெடுக்கிற ஒவ்வொருடைய நலன்களையும் இயேசுவே நீர் மேன்மையாய் பார்க்கிறீர். உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிறவர், உயர்ந்த உள்ளம் கொண்டவர் அப்பா. நீங்க ஒருவரையும் கெட்டுப்போக விடாதபடி வழி நடத்த விரும்புகிறவர், மகத்துவமுள்ள தெய்வமே, உம்முடைய நாமத்தை நான் உயர்த்துகிறேன் அப்பா. உம்முடைய நாமத்தை நான் ஆராதிக்கிறேன். உங்க நாமமே எல்லா நாமத்திற்கு மேலான நாமமாக இருக்கிறது. வாக்கு பண்ணுகிறவர், சொன்ன வாக்கை நிறைவேற்றுகிறவர் அப்பா. தாமதித்தாலும் அது நிறைவேறும், நீ அதற்காக காத்திரு என்று சொல்லுகிற எங்கள் தெய்வமே அப்பா. நான் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி உன்னை பல ஜனக்கூட்டமாக்கி உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை நித்திய சுதந்திரமாக கொடுப்பேன் என்று சொன்னீர். ஆமா ராஜேசப்பா, சொன்னபடியே நீர் ஆசீர்வதித்தவர். உன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என் பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு மேற்பட்டதா இருந்தது. நித்திய பர்வதங்களின் முடிவு மட்டும் எட்டுகின்றன என்று பக்தன் சொல்லுகிறான். ஹல்லேலூயா. இயேசுவே எங்களை பலப்படுத்துகிறவர், எங்களை சுமக்கிறவர் அப்பா. நீங்க ஹல்லேலூயா. நித்தமும் எங்களை சுமந்து செல்லக்கூடிய ஒரு நல்ல தெய்வம். கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார், அந்நிய தேவன் அவனோடு இருந்ததில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நித்தமும் எங்களை வழிநடத்துகிறவர். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை நீங்கள் கண்டீர்களே என்று சொன்னது போல ஏசப்பா, எங்களை சுமந்து செல்லும் தகப்பன் நீர், எங்களை தூக்கி எடுக்கிற தகப்பன் நீர். ஹல்லேலூயா. உளையான சேற்றிலிருந்து எங்களை விடுதலையாக்கினவர் அப்பா நீங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த அதிகாலை வேளையிலும் உம்முடைய வல்லமையும் ஆற்றலும் வெளிப்படட்டும். குடும்பங்களை அப்பா நெருக்குகிற பிசாசின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே வல்லமையுள்ள தேவிய ஆவியானவருடைய மகிமையினால எல்லாம் சிதறுண்டு போகட்டும். மகத்துவம் உள்ளவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அபிஷேகிப்பீராக ராஜா. இந்த காலை வேளைக்கான அபிஷேகத்தை நீர் கொடுப்பீராக. இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை நீர் ஊற்றுவீராக. எங்கள் அன்பு பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் சிநேகிதரே, சகலவற்றையும் கற்றுத் தருகிறவர், எங்கள் வழிகளை செம்மைப்படுத்துகிறவர், நன்மையானவைகளை செய்து தருகிறவர், எங்கள் மேல் அதிக அக்கறை கொண்டவர், எங்களுக்குள் இணைந்து வாழ விரும்புகிறவர். எஸ் டாடி, எங்கள் மேல் அளவில்லாத அன்பு கொண்ட பரிசுத்த ஆவியானவர். ஆகவேதான் எங்களுக்குள் வாசம் செய்ய விரும்புகிறவர். உன்னதமான தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சரசமுள்ள தேசத்திலே இருக்கும். அவருடைய வானம் பனியை பெய்யும் என்று சொல்லப்பட்டது போல ராஜா, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை என் ஆண்டவரில் கட்டளையிடுவீராக ராஜா. எஸ் டாடி, ஹல்லேலூயா. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். கேட்கிற யாவரையும் என் ஆண்டவர் நீர் உயர்த்தணும் சுவாமி. ஹல்லேலூயா. தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே, இந்த தீமையான நாட்கள் உம்முடைய பிள்ளைகளில் இருக்கும் என்று சொன்னால், இந்த நெருக்கமான சூழ்நிலையிலே அப்பா உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகள் இருப்பார் என்று சொன்னால், என் தேவன் அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளை நீர் மறைத்து பாதுகாப்பீராக. அமராஜே சப்பா, நீர் உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைக்கிறீர். எல்லாவற்றிற்கும் மேலாக கண் மலையின் மேல் நீர் உயர்த்தி நிறுத்துவீர். சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர். ஹல்லேலூயா. சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளின் சுகத்தை விரும்புகிறவர். அமராஜா, உம்மை விசுவாசிக்கிற உம்முடைய பிள்ளைகளின் சுகத்தை விரும்புகிறவர். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்து இருக்கிற ஒவ்வொரு நாளும் நித்தமும் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பா ஆசீர்வாதங்கள் இறங்கணும். மகத்துவமுள்ள உம்முடைய நாம மகிமைப்படட்டும் அப்பா. கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக சுவாமி. ஜெபத்தை கேட்கிறவரே என்று தாவீது சொன்னது போல இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா என்னென்ன விண்ணப்பத்திற்காக அமராஜா என்னென்ன விண்ணப்பத்தோடு உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறார்களோ, இந்த அதிகாலை வேளையில் அப்பா இரண்டு கரங்களையும் உயர்த்தி உம்மை நோக்கி பார்த்து அந்த வானாதி வானத்தை நோக்கி தேவாதி தேவனை தன் இருதயத்தில் வைத்து அப்பா உம்மை கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் கண்ணோக்கி பார்த்து அதற்கேற்ற ஆசீர்வாதங்களை இந்த நாளிலே நீர் கொடுப்பீராக சுவாமி. ஹல்லேலூயா. எசப்பா உமக்கு நன்றி சுவாமி. மகத்துவமுள்ள தெய்வமே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. எங்கள் ரட்சிப்பின் கண்மலையே உமக்கு நன்றி அப்பா. நன்றி ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை உனக்கு உடுத்தி நீதியின் சால்வை எனக்கு தரித்தார் என்று பக்தன் சொல்வது போல ராஜா எசப்பா உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாதையும் இருப்பதாக. ராஜாதி ராஜாவே ஹல்லேலூயா, புதிய வஸ்திரத்தை கொடுக்கிறவர். ஆமா ராஜா, அபிஷேகம் பண்ணுகிறவர். வஸ்திரம் என்பது அபிஷேகத்தை கொடுக்கிறது. இந்த நாளிலும் என் ஆண்டவர் புதிய அபிஷேகத்தை நீர் ஊற்றுவீராக சுவாமி. ஹல்லேலூயா. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் அவர்கள் தொடும்போது அவர்கள் சுகம் பெற்றார்களாம். எஸ்டர்டே அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். தொட்ட யாவரும் சொஸ்தமானார். இந்த காலை வேளையிலும் அப்பா அந்த அபிஷேகம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். பலவீனர்கள் பலவான்களாக மாறட்டும். எஸ்டட் பலவீனத்தில் பலன் தரும் எங்கள் தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஒரு விசேஷித்த பலத்தை என் ஆண்டவர் நீர் தருவீராக. வியாதியில் இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பலவீனர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே அற்புத சுகம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா சரீர பலவீனத்தோடு இருப்பார்கள் என்று சொன்னால் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, இப்பொழுது அற்புத சுகம் உண்டாகட்டும். சுகமளிக்கிறவர், தொட்டு சுகப்படுத்துகிறவர், இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். அற்புத சுகம் உண்டாகட்டும். என்னென்ன பலவீனங்கள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வியாதியில் அப்பா உம்முடைய பிள்ளைகள் சிக்கி இருந்தாலும் சரி, அது உமக்கு பொருட்டல்ல. ஆனால் உங்க நாமத்தை சொல்லுகிற பொழுது அற்புதம் உண்டாகிறது. இந்த இயேசுவின் நாமத்தை சொல்லுகிற பொழுது அதிசயம் நடக்கிறது. இந்த அதிகாலை வேளையிலும் அந்த நாமத்தை நான் உச்சரித்து பேசட்டும் அப்பா. தேவ மகிமை இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பலவீனங்களை நீங்கி போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. உன்னதமானவரே, கை கால்களிலே சரீரத்தில் காணக்கூடிய வலிகள் இந்த நேரத்தில் இயேசுவின் நாமத்தை கொண்டு பேசுகிறேன், நீங்கி போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. கிட்னி பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கிட்னி சீராக செயல்படுத்தும். கிட்னியில காணக்கூடிய பிரச்சனைகள் அத்தனை மறைந்து போகட்டும் அப்பா.
கல்லீரல் மண்ணீரல்ல காணக்கூடிய பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் அற்புத சுகம் உண்டாகட்டும். இதயத்திலும் இதய வாழ்வில் அப்பா ஹல்லேலூயா நரம்புகளுக்குள்ள உங்க ஜீவன் இறங்கட்டும். இதயம் சீராக துடிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. மருத்துவமனையிலிருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இதயத்தில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அற்புத சுகம் இதயத்திலே உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, குடல் பகுதியில் காணக்கூடிய பிரச்சனைகள் இப்பொழுதே அற்புத சுகம் அங்கே உண்டாகட்டும். வயிற்று பகுதியில் காணக்கூடிய பிரச்சனைகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். எந்த பலவீனங்கள் இருந்தாலும் சரி அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. ராஜா, கட்டிகள் மறைந்து போகட்டும். ஊமையர்கள் பேசட்டும், குருடன் கண் பார்வைகளை பெறட்டும், செவிடன் காதுகள் கேட்கட்டும். ஹல்லேலூயா. சிந்தனைகள் சீராக அமையட்டும் சுவாமி. தேவையில்லாத குழப்பங்கள், மன பயங்கள், மன பாரத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. தைரியமும் பலனும் தன் நம்பிக்கையும் இயேசுவின் மேல் கொண்டிருக்கிற விசுவாசம் பெருகட்டும் இயேசுவின் நாமத்தினால். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்கிற வார்த்தையின்படி இந்த காலை வேளையிலும் இயேசுவே கேட்ட வார்த்தையின்படி அப்பா எங்களை பலுகி பெருக பண்ணக்கூடிய தெய்வமே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. எந்த இடத்துல நீர் பெருக பண்ணுகிறீர்? நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் எந்த இடத்தில் பிள்ளைகள் அவமானப்பட்டார்களோ, எந்த இடத்தில் அற்பமாக நினைக்கப்பட்டார்களோ, ஹல்லேலூயா, அதே இடத்துல என் தேவனுடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தி நிறுத்தணும் அப்பா. யார் அப்பா அற்பமாய் பார்க்கப்பட்டார்களோ அவர்களை என் தேவன் நீர் மேன்மைப்படுத்துவீராக இந்த நாளிலே. எப்படி யோசேப்பை ஹல்லேலூயா சிறுமைப்பட்ட அதே தேசத்துல என் ஆண்டவர் அப்பா தேசத்தின் அதிபதியாய் நிறுத்தினீரோ, அதுபோல ராஜா உம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்துல வெக்கப்பட்டு போனார்களோ, எந்த இடத்துல அவமானப்பட்டு நின்றார்களோ, அதே இடத்துல என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை தழைத்து நிற்கும்படி, செழித்து நிற்கும்படி, உயர்ந்து நிற்கும்படி, மேன்மையாய் நிற்கும்படி என் ஆண்டவர் அவர்கள் தலையை உயர்த்தி அப்பா ஒரு புதிய அபிஷேகத்தால் நீர் நிரப்பி சத்துருக்களை வெக்கப்படுத்தி நிறுத்துவீராக ராஜா. என் தேவனுடைய கரம் இந்த அதிகாலை வேளையில வல்லமையாக இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எங்களை நினைவில் வைத்திருக்கிற தெய்வம் நீர் மாத்திரமே அப்பா. நாங்கள் மறந்து போனாலும் கூட நீர் மறவாது எங்களை உயர்த்துகிற தெய்வம் அப்பா. ஏற்ற நேரத்தில் ஏற்ற காலத்தில் எங்களை உயர்த்துகிற ஒரே தெய்வம் நீரே அப்பா. உம்முடைய கரங்களிலே கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. பிதாவே, அற்புத சுகம் இந்த நேரத்திலும் ஒவ்வொரு சரீரத்திலும் உண்டாவதற்காக நன்றி. எந்த பலவீனங்களாக இருந்தாலும் சரி, இயேசுவே என்னை சுகமாக்கும், அற்புதரே எனக்கு அற்புதத்தை செய்யும் ராஜா, சிலுவையில் நீர் எனக்காக மரித்தீர், என் பாவங்களுக்காக, என் அக்கிரமங்களுக்காக, என் மீறுதல்களுக்காக ஹல்லேலூயா நீர் சிலுவையிலே நீர் காயப்பட்டீர், நீர் அடிக்கப்பட்டீர், நீர் நொறுக்கப்பட்டீர்.
நான் மரிக்க வேண்டிய இடத்திலே நீர் மரித்தீர் என்பதை விசுவாசித்து, மரித்தது மாத்திரமல்ல, மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினீரே ராஜா. மரணத்தையும் பாதாளத்தையும் நீர் ஜெயித்தீர். இப்பொழுதும் பிதாவின் வலது பாரிசத்தில் நீர் அமர்ந்திருக்கிறீர் அப்பா. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருந்த அற்புதங்களை செய்கிற எங்கள் தெய்வமே என்று சொல்லி யாரெல்லாம் இந்த நேரத்தில் அப்பா ஜெபிக்கிறார்களோ, உம்மை விசுவாசித்து பேசுகிறார்களோ, இப்பொழுது அற்புதம் அவர்கள் மேலே இறங்கட்டும். உம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மேலும் அப்பா இந்த அதிகாலை வேளையில தெய்வ மகிமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. இனி சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போகட்டும். ஹல்லேலூயா. பிசாசின் கிரியைகள் இனி முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போகட்டும். எந்த ஒரு மந்திரங்கள், தந்திரங்கள், மாந்திரிக கட்டுகள், பில்லி சூனி ஆவிகள், ஏவல் பிசாசுகள் இனி செயல்படாதே போகட்டும். எப்படிப்பட்ட கட்டுகளும் இயேசுவின் நாமத்தில் அறுபட்டு போகட்டும். எப்படிப்பட்ட பில்லி சூனிய ஆவிகளும் இனி செயலற்று போகட்டும். எப்படிப்பட்ட மந்திர தகடுகள், தாயத்துகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும். யார் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி செய்வினைகளை செய்கிறார்களோ ராஜா, அது அப்படியே அவர்களுக்கு அது திரும்புமே சுவாமி. ஆமா ராஜா ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதை விதைக்கிறானோ அதை அவனே அறுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முள்ளை விதைக்கிறவன் முள்ளை அறுப்பான். ஆமா ராஜா ஏசப்பா, இந்த நேரத்திலும் என் தேவனுடைய வல்லமையும் மகத்துவமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நான் ஜெபிக்கிறேன். பிசாசுகள் வெக்கப்பட்டு போகட்டும். பிசாசின் போராட்டத்தில் சிக்கியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உண்டாகட்டும். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பிசாசுகளும் வெளியேறணும் அப்பா. சரீரங்களை அப்பா ஹல்லேலூயா கெடுக்க நினைக்கிற, சிந்தையை கெடுக்க நினைக்கிற விபச்சார ஆவிகளும் வேசித்தன ஆவிகளும் இந்த நாளில வெளிப்படையாய் செயல்படுகிற எந்த இச்சையின் அருவருப்பின் ஆவிகளும் பிள்ளைகளை தொடாதபடிக்கு பரிசுத்தமாய் உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் வாழும்படி காத்துக்கொள்ளுங்க ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரிசுத்தத்தை என் தேவ ஆவியானவர் கற்றுக் கொடுப்பீராக. ஹல்லேலூயா. பரிசுத்தவான் தேவனை தரிசிக்க முடிகிறது. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனிடத்தில் ஒருவன் வர முடியாதே ராஜா. உம்முடைய மகத்துவமுள்ள நாமத்தின் மகிமைக்கென்று உம்முடைய பிள்ளைகளை இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா ரத்தத்தால் நீர் கழுவுவீராக. யாரெல்லாம் தங்கள் உள்ளத்தில் குத்தப்பட்டவர்களாய், ஐயோ நான் பாவம் செய்தேன், இதை நான் இதிலிருந்து நான் விடுபட விரும்புகிறேன் என்று சொல்லி யாரெல்லாம் இந்த காலை வேளையிலும் அப்பா, யாரெல்லாம் இந்த காலை வேளையிலும் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து இயேசுவே உம்மை நோக்கி கூப்பிடுவார்களோ, நீர் அற்புதத்தை செய்து அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தணும் ராஜா. கிருபையுள்ள தெய்வமே, கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறவரே, அதிசயத்தின் கரம் இறங்கட்டும். ஆமா ராஜா, சிறுமைப்பட்ட அதே தேசத்துல உயர்த்துவேன் என்று இந்த நாளிலே நீர் வாக்கு பண்ணி நீர் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதினால் நீங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவீர்கள். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் இயேசு கிறிஸ்துவின் கரம் அமரட்டும். கூப்பிடுகிற யாவருக்கும் என் ஆண்டவர் அற்புதத்தை செய்யட்டும். இந்த நாளிலும் அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்கள் பெருகட்டும் அப்பா. அவர்கள் உள்ளேயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும், வெளியேயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். அவர்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. வெளி தேசத்திலிருந்து வெளிநாடுகளிலிருந்து அப்பா இந்த வார்த்தைகளை கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காகவும் அவர்கள் குடும்பங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அமராஜ மகத்துவம் உள்ள தெய்வமே, பாதுகாப்பாய் அற்புதமாய் என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை நீர் வழி நடத்தணும். தேவையில்லாத உலக காரியங்கள், உலக சிற்றின்பங்கள், இச்சைகளிலே பிள்ளைகள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு என் ஆண்டவர் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பாதுகாத்து என் தேவ ஆசீர்வாதத்தை அவர்கள் மேல் வைத்து உயர்த்தி மேன்மைப்படுத்தி என் தேவன் அப்பா உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று நீர் அற்புதங்களை செய்வீராக. கிருபையாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுவீராக ராஜா. இந்த நாளுக்கான கிருபையை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும். ஹல்லேலூயா. இப்பொழுதே கேட்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஜெபத்தில் இணைந்த, இந்த ஜெபத்தை முழுவதுமாக கேட்ட ஒவ்வொருவரும் இந்த நாளுக்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு சமாதானத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்பட்டு இயேசுவின் நாமத்தின் மகிமை கண்டு போகிற இடங்களில் வெற்றியை பார்க்க என் தேவன் கிருபை பாராட்டும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் என் தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தி சத்துருக்களை வெட்கப்படுத்தி என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை தலை நிமிரச் செய்வீராக என்று சொல்லி
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.